பியூட்டி ப்ராடக்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா lipstick, eyeliner, mascara, foundation, shampoo, hair growth oil, night cream, day cream, sunscreen plus perfumes இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கிறவங்க seven two double zero nine one nine five six seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
குருவே வணங்கினேன், குருவே வணங்கினேன், குருவே வணங்கினேன், குருவே தஞ்சமென்று குருவாதம் பணிந்தேனே. முந்தி விநாயகனே முழுமுத கடவுளே தொந்தி கணபதியே, முந்தி விநாயகனே அன்னையனே தொந்தி கணபதியே, அரசமர அடியில் விட்டிருக்கும் கொழுக்கட்ட பிரியரே மோதக பிரியரே என் ஐயனே தொந்தி கணபதியே முந்தவனே மூதவனே முதல்வனே முப்பரும் கடவுளே என் ஐயனே உன்பாதம் பணிந்தேனே. ஊர் எல்லை காவம் காவல் பிடாரி பிடாரி காவ எல்லைக்கு உண்டவளே. இந்த அரிமலை கருப்பு சின்ன கருப்பு பெரிய கருப்பு மாரநாடு கருப்பு வளநாடு கருப்பு காட்டு கருப்பு கோட்டை கருப்பு சங்கிலி கருப்பு வீரகருப்பு கைகருப்பு உன்பாதம் பணிந்தேனே. அலாமல கண்ணா அலாமல கண்ணா பதினெட்டாம் படி கரப்பேன் அலாமல கண்ணா. தீர்த்தகர ராக்கு உத்தமி பத்தினி என் தையே தாயே வாழை பரமேஸ்வரி. மாலைக்கு அதிகாரி வாழை பரமேஸ்வரி உங்கங்க பாதத்தில் கமலத்தில் இருக்கு என் தீர்த்தகர ராக்கு உத்தமி பத்தினி உன்பாதம் பணிந்தேனே. அலாமல சோங்கு அலாமல சோங்குல அஞ்சு தலை நாகம் அஞ்சு தலை நாகத்துல அலாமல சோங்கு அலாமல சோங்குல அஞ்சு தலை நாகம் அஞ்சு தலை நாகத்துல படுத்திருக்கு என் மாயவனே மாயக்கண்ணா ஹரிராமா ஹரிராமா கோவிந்தா ஹரிராமா கோவிந்தா என்று சொல்லி உன்பாதம் பணிந்தேனே. அந்த மாயவனுக்கு காவல் புரியும் அந்த மாயவனுக்கு காவல் புரிய பதினெட்டாம் அடி கருப்பு, மலையாளம் ஆண்ட கருப்பு, மலையாளம் தேசத்திலிருந்து இந்த மதுரை பாண்டிய நாட்டுக்கு வந்த கருப்பு, மாயவன் அழகை கலாங்க வந்தவனே என் மாய கண்ணன் காவலாயிருக்கும் பதினாப்படி கருப்பு, மாசி பெரிய கருப்பு, கோட்டை கருப்பு, சங்கரி கருப்பு, வீர கருப்பு, கை கருப்பு, குறி கருப்பு உன்பாதான் பணிந்தேனே. தாயே மீனாட்சி மதுரைக்கு காவல் புரிய மீனாட்சி எல்லை மீனாட்சி எல்லையில வட கோபுரத்தில் உட்கார்ந்திருக்கு என் பாண்டி மொட்டை கோபுரம் பாண்டி முனி. அடங்கா முனி, அடங்கி அடையாத அடிபணியாத முனி. என் அடங்கு அடங்காத அடங்காத பாண்டி முனி. என் அஞ்சு கொடையுண்டு அஞ்சா மலையுண்டு கரந்த மலை சோங்கு கரந்த மலை சோங்குல என் சின்ன கருப்பு பெரிய கருப்பு மலையாளம் கருப்பு அக்னி வீரன் முத்து கருப்பு பாண்டி முனி ஆண்டி வரதேசி. அந்த வங்காள வனம் காட்டிலே காட்டில் ஐயா அறிவுரியில் அறிவியில் உட்கார்ந்த என் தங்க ஏழு ஏழு கன்னிமாறு என் ஏழு கங்கை கன்னிக்கு என்று ஐயன் விட்டு சின்ன ஐயன் பெரிய ஐயன் சின்ன ஐயன் பெரிய ஐயன் முன்னோடியா விட்டு ஏ ரெண்டு மரவன் நொண்டி சாமி நொண்டியை முன்னாடி விட்டு என் தங்க ஏழு பேத்துக்கு வண்ணப்பட்டு கட்டி வண்ண கொட்டான் செஞ்சு என் ஏழு தங்கையும் ஏழு முகமா கொண்டு போன என் சின்ன கருப்பு அக்னியை முன்விட்டு என் அண்ணன் சின்ன கருப்பும் பெரிய கருப்பும் பின்னாடி என் தங்கை காவலுக்கு குதிரை வெள்ளை குதிரையிலே வீச்சருவா கையில் ஏந்தி போனவனே என் மாயவனே மாயக்கண்ணன் ஓடிவா கோண நல்ல கொண்ட போட்டு உன் குதிரை வெள்ளை குதிரையில வீச்சருவா கையில் ஏந்தி என் ஜடாமுனி அடங்காமுனிய முன்விட்டு இந்த ஊரு காவலுக்கு காவல் புரிய வந்தவனே என்னையனே. மண்ட வருந்தினேன் மலையை தான் சுமந்தேன். மண்ட வருந்தினேன் மலையை தான் சுமந்தேன். மூலப்பொருளே முதற் பொருளே கையெடுத்தேன். கிழக்கே திரும்பினேன், கிழக்கே திரும்பினேன் சந்திரனை சூரியனை கையெடுத்தேன். என் மேற்கே திரும்பினேன் மலையாளம் கையெடுத்தேன். வடக்கே திரும்பினேன் காசியை கையெடுத்தேன். தெற்கே திரும்பினேன் ராமேஸ்வரம் கையெடுத்தேன். நான்கு திசையும் நாற்பத்தெட்டு கோணமும், நான்கு திசையும் நாற்பத்தெட்டு கோணமும், என்றென்று பதினாறு மூலப்பொருளே முதற் பொருளே கையெடுத்தேன். எங்க சித்த நிறங்கு சிவனரங்கு வேலையிலே, எங்க சித்த நிறங்கு சிவனரங்கு வேலையிலே, எங்க நாய நிறங்கு அருளரங்கு வேலையிலே, எங்கள் மாய நிறங்கு மருளரங்கு வேலையிலே, எங்க பேச்சு சடச்சி பிணந்தின்னும் ராக்காச்சி, எங்க பேச்சு சடச்சி பிணந்தின்னும் ராக்காச்சி, எங்க பேச்சு சடச்சி பிணந்தின்னும் ராக்காச்சி, எங்க அஞ்சனா பெற்ற அனுமனே வா வா வா. எங்க அஞ்சனா தேவி பெற்ற அனுமனே வா வா வா. எங்க அஞ்சனா தேவி பெற்ற அனுமனே வா வா வா. எங்க காசிராஜன் பெற்ற மதுரை வீரா வா வா வா. எங்க காசிராஜன் பெற்ற மதுரை வீரா வா வா வா. குற்றம் குறை இல்லாமல் குறி சொல்ல வா வா வா. என் குற்றம் குறை இல்லாமல் குறி சொல்ல வா வா வா. எங்க தங்க முனியே தாய் முனியே மேக்கருப்பே வா வா வா. எங்க தங்க முனியே தாய் முனியே மேக்கருப்பே வா வா வா. எங்க வெள்ளி மலையிலே வேங்க மரத்தடியிலே, வெள்ளி மலையிலே வெங்கரத்து மர அடியிலே, எங்க மல்லி வெள்ளி மலையா வா வா வா. வெள்ளி மலையா வா வா வா.
எங்க ஈனா மலடி இள மலடி சக்கிலிச்சி, எங்க ஈனா மலடி இள மலடி சக்கிலிச்சி ஆவரம்பட்டை வெட்ட போகும் வேளையிலே எங்க தங்க தாம்பூலத்தில் குழந்தை தவழுவதைக் கண்டு, தங்க தாம்பூலத்தில் குழந்தை தவழுவதைக் கண்டு நாகம் பாம்பு வடமெடுத்து குழந்தையை காவல் புரிந்து தலை மாட்டில் உட்கார்ந்து நல்ல பாம்பு காவல் கொண்டு இருக்கும் நேரத்திலே மண்டியிலிட்டு பால் சுரக்க, மண்டியிலிட்டு பால் சுரக்க மத்து முத்து வீரா என்று எங்க முத்து வீரன் என்று பேர் சூட்டி மதுரை மிக்க வந்தவனே மதுரை வீரா வா வா வா. காலிழந்து கையிழந்து தெய்வமாய் நின்ற மதுரை வீரா வா வா வா. ஆறுப்பா வந்திருக்குது.
என் தாய்தாப்பா மதுக்கரை செல்லாயிப்பா.
ஆ.